அதுக்கு மேல கவுத்துக்கு போனே மூணாவது தடவை உன்னை காப்பாற்ற முடியாது. நீ கவுரு எடுக்கிற வேலை இதோட நிப்பாட்டிக்க. ஏன் கவுரு எடுக்கிற வரைக்கும் உனக்கு தான் ஆபத்து. குடும்பத்தை எப்படி கரை சேர்த்தலான்னு மட்டும் நினை.
சரி
ஒரு கோலம் மேலே ஒரு இது மேலே நினைச்சு கொண்ட நீ அந்த வேலையை செஞ்சியா உன் பிள்ளைங்க தான் தனிமரமா நிக்கும்.
சரி சாமி, அவங்க அப்பா ஒண்ணு கூட கேட்க மாட்டேங்குது சாமி.
அவனே பொறம்பாக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்.
ஆமா சாமி.
அவன் தான் இதுக்கு காரணம் போறாம.
அதான் சாமி. அதுக்கு என்ன சாமி?
அவன் எப்ப நீ சாவுன்னு எதிர்பார்க்கறான்.
ஆமா சாமி.
அவன் நீ செத்துவிட்டே அவன் சொந்த நிலத்தை வித்துவிட்டு அவன் ஓடி போவான். அதுக்கு தான் பாக்குறான்.
சாமி, நான் என்ன பண்றது?
அதனால நீ கரை சேர்த்து நீ ஒருத்தர் அண்டி நிக்கிற, இன்னை வரைக்கும் உனக்கு எந்த குறையும் இல்லாத இருக்கிற.
ஆமா சாமி.
அதனால நீ யாருக்கும் நீ வெளிப்படையா பேசுற வரைக்கும் உனக்கு ஆபத்து தான்.
நான்
உன்கிட்டயே கேட்பாங்க, உன்கிட்டயே சொல்லுவாங்க. அடுத்தது உடனே உன் பிரச்சனை சொல்லிவிடுவாங்க.
சரி சாமி, சொல்ல மாட்டேன் சாமி. இனிமேல் மூச்சு விட மாட்டேன் சாமி.
எங்க போய்க்கிறானே என் பையன் வேலைக்கு போய்க்கிறான்.
சரி சாமி.
எங்க போய்க்கிறான்? எங்க ஊருக்கு போய்க்கிறான்.
சரி சாமி.
நீ புல் டிவின்னு சொன்ன அவன் கூட்டா போய் சொல்லி இன்னைக்கு 4 முறை அவனுக்கு ஒரு நாளைக்கு 10 கால் பண்றா.
ஆ ஆ.
போன் அவன் எடுக்காத, அவன் சைலண்டா ஒரு தென்னை மர அடியில இல்ல ஒருத்த மரத்தடியிலையா எங்க போய் உக்காந்து இருக்கலான்னு ஒரு ஆலா மரத்தடியில உக்காந்து கிடக்குறானே.
சரி சாமி, நீ கூட்டிட்டு வா சாமி. என் பையனை உன் இடத்துக்கு நான் கூட்டிட்டு வரேன்ப்பா. நீ கூட்டிட்டு வரேன் என் சாமி.
எந்த உயிருக்கு சேதம் ஆகாத நான் உனக்கு கூட்டியாந்து சேர்த்தறேன். நீ போய் என்னோட சன்னதியில கும்பிட்டு படபடன்னு போய் சேரு.
சரி சாமி.
எங்க போய் எங்க வந்தாலும் போற போக்குலயே ஒரு காளிய கோயில நினைச்சேன், அந்த பையனை நினைச்சேன், என்னோட வீட்டுக்கு சேர்த்தி விடுன்னு சொல்லி தனி குத்திட்டு நீ போயிட்டு வா.
சரி சாமி. ஆ. சரி சாமி. சரி சாமி.
நீ எந்த நியாயமும் யாருக்கும் சொல்லாத.
சொல்ல மாட்டேன் சாமி. நான் எதுவும் சொல்ல மாட்டேன் சாமி.
அவளே வந்து உன்னை கேட்டிருப்பா, எங்க போயிட்டான், எங்க ஆளை காணோம் அப்படின்னு.
ஆமா சாமி. ஆமா சாமி.
மீண்டும் வந்து கேட்பாங்க, இப்ப எங்க போய்க்கிற எங்க வந்துக்கிறேன்னு உன்னை உனக்கு சுத்தி சுத்தி பாக்கிறதுக்கிட்ட ஒரு ஆளு போட்டிருக்க.
சரி சாமி. சரி. தெரியலையே சாமி. நான் பார்த்து சாமி, அவன் கூட்டிட்டு வந்து சேர்த்துட்டாட்டி பையனை கூட்டிட்டு வந்தாட்டி சாமி சொல்றேன்னு அதுக்கு மேல பேசிக்கலாம் சாமி கல்யாணத்தை பத்தி.
நீ நல்ல மாதிரியா கூட்டிக்கிட்டு வா, நான் என்னோட உட்கார வச்சு அவனுக்கு நான் புத்தி மத்தி சொல்லி நல்ல சுவாகத்தா சொல்லி அவன் நீ ஏற்கனவே இப்படி இருக்கிறான்னு நீ சொல்லி இருந்தாக்கா நல்ல பதில் அவனுக்கு சொல்லி அவனுக்கு ஒரு நல்ல இது சொல்லி அவனை இந்நேரம் உன் காலடியிலே இருக்கிற மாதிரி பண்ணி இருக்கலாம்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
எல்லாம் விட்டுட்ட நீ இன்னைக்கு வந்து அழுதாக்கா நான் என்ன பண்ண முடியும்?
கூட்டிட்டு வரேன் சாமி. நான் கூட்டிட்டு வரேன் சாமி.
முதல்ல அவன் என் பேச்ச கேட்க மாட்டேங்கிறான், கூப்பிட்டா வர மாட்டேங்கிறான்.
அவனுக்கு நீ ஏற்கனவே நான் சொல்லிக்கிறேன், அவன் பாசமா கூப்பிட்ட அவனுக்கு எங்க போய் எங்க வந்தாலும் அவனோட ராசி எப்படி, அவனோட தசை எப்படி, அவனுக்கு எங்க போய் எங்க வந்தாலும் யார் இளவனா பேசினாலும் அவங்க கூட அவன் போயிருவான்.
ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி,
ஒரு வார்த்தையால இன்னைக்கு இழந்து நிக்கிற.
ஆமா சாமி, ஆமா சாமி. ஒரு வார்த்தையால தான் சாமி இழந்துட்டேன் நான்.
என்கிட்ட கேட்டுட்டு போய் பேசியிருந்தே நான் பேச வேணாம்னு சொல்லியிருப்பேன்.
அதான் சாமி, நான் தெரியாத பேசிவிட்டேன். இந்த பிள்ளைய வீட்டுல நான் கொஞ்ச நாள் இருந்துட்டு போயிடுறேன் அத்தைன்னு சொன்னதுனால விட்டதுனால எனக்கு வந்துச்சு சாமி.
இன்னும் என்ன உனக்கு வேணும்?
சாமி எனக்கு என்ன வேணும்? என் பையன் எங்க பேச்ச கேட்டு ஒரு பக்கம் நாங்கள் சொல்ற புள்ளைய அவன் கல்யாணம் பண்ணிக்கணும். அவன் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணக்கூடாது சாமி. அந்த புள்ள சரியில்லை, புள்ள அதை கூட்டிட்டு வருவோன்னு சாதிக்கிறான் சாமி. எனக்கு அதுதான் வேணும்னு சொல்றான். அது நம்மளுக்கு வேணாம். நீ அவனை மட்டும் நீ காப்பாத்து சாமி. நான் மித்ததெல்லாம் நான் அவனை கூட்டிட்டு வந்து வச்சு கூட நான் கேட்கறேன் சாமி.
நீ எந்த குறையும் பட வேணாம். அவ அவனோட போக கிடையாது, அவன் இங்கத்தானே இருக்கிறா, அவனோட அவ போக கிடையாது.
சரி சாமி, சரி சாமி. ஆமா சாமி. ஆ சரி சாமி, சரி சாமி.
அவன் தனி மரமா தான் நிக்கிறான். அவன் வந்து சேர்ந்துருவான். நீயே அக்கம் பக்கம் சொல்லி திருகால வண்டி நீயே அனுப்பிவிட்றாத.
ஆ ஆ சரி, நான் போக சொல்ல மாட்டேன், அப்படி சொல்ல மாட்டேன் சாமி. அவன் மட்டும் வந்துட்டா போதும் சாமி. அவன் வந்து என் அம்மா பேச்ச துளி கூட கேட்க மாட்டேன், நான் எப்படியோ போயிடுவேன், நீ கேட்கக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு என்னை மிரட்டுறான் சாமி. என்னை மிரட்டுறான் சாமி.
நீ ஏற்கனவே அப்படி சொல்றானே, நீங்க கூப்பிட்டு வந்திருக்கணும்.
அதான் சாமி, இன்னும் வரமாட்டேன், என் பேச்ச கேட்க மாட்டேங்கிறான்.
நீயே கூட வந்திருக்கலாம்.
அதான் சாமி, நான் கூட்டிட்டு வரேன் சாமி. அதை
உங்க அம்மா பண்றது சரியில்லை அப்படின்னு சொல்லி ராவடி பண்றான்.
அவன் புத்தி அவன்கிட்ட இல்லைன்னு ஏற்கனவே சொல்லிவிட்டேன்.
சொல்லிவிட்டு. ஆமா சாமி,
3 திசை அவனுக்கு, 3 புத்தி இருக்குது அவனுக்கு.
ஆமா சாமி,
அதனால அவன் 3 ரதமா தான் பேசுவான்.
அப்படிதான் சாமி பேசுறான்.
ஒரு தார அம்மா நினைப்பான், ஒரு தார போடிப்பான், நீ யாருன்னு நீ கேட்பான்,
ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி, அப்படியே தான் சாமி கேட்கறான்.
நீ என்ன நல்லவனான்னு கேட்டிருப்பான்.
ஆமா சாமி, கேட்டான் சாமி. ஆமா சாமி, கேட்டான் சாமி. உண்மை அது, அப்படிதான் கேட்டான்.
அந்த மாதிரி அவனுக்கு இப்ப திசை நடக்குது. அவன் புத்தி சரியில்லை, அவனுக்கும் அந்த அளவுக்கு பண்ணிட்டாங்க.
சரி சரி சாமி, சரி சாமி. அதுக்கு என்ன நிவாரணத்தை பண்ணலாம் சாமி?
இன்னும் 3 மாதத்துக்கு டைம் சரியில்லை, நீ அவசரப்படாத.
சரி சாமி, சரி சாமி.
அவன் தன்னால 13 நாள் சொல்லிக்கிறேன்.
ஆ ஆ சரி.
அவன் இன்னைக்கா கூட வரலாம், நாளைக்கு வரலாம், அவன் என்னைக்கு எந்த நேரத்துல வேணாலும் வருவான்.
ஆ சரி சரி சாமி, சரி சாமி, சரி சாமி.
நீ வருத்தப்படாத. அவன் எந்த பிறண்டுகிட்டையும் சேர கிடையாது, அவன் எவங்கிட்டையும் இல்லாத ஒழுக்கமா இருந்தா அது ஒன்னாலே கெட்டு போய்
ஆ ஆ ஆ ஆ ஆமா சாமி, ஆமா சாமி,
எங்கெங்க கவுரு தூக்கு கவுரு போய் கூட நான் காப்பாத்தி அந்த உனக்கிட்ட சேர்த்தனேன். நீ கரை சேர்த்து வைக்காத, நீ நடுத்தரத்துல விட்டுட்டு இன்னைக்கு வந்து நீ அழுவுற.
ஆமா சாமி, ஆமா சாமி.
பேசினா கேட்பாங்கிறதுனால நான் பேசிவிட்டேன் சாமி. அவன் இப்படியே பண்ணிட்டு இருந்தா விட்டுட்டா துளிர் விட்டு போயிருமேன்னு நான் கேட்டுட்டேன் சாமி.
நீ வீட்டுக்கு வந்தா நீ எந்த நாளிலிருந்து இந்த 3 மாதமா அவன் ஒரு சொம்பு தண்ணி மொண்டு குடிக்குங்காட்டியும் நீ ஓராயிரம் வார்த்தை பேசுனதுலயே அவன் மனம் உடைஞ்சு அவன் வீட்டை விட்டு போயிட்டான்.
ஆமாம் சாமி.